உன் பெற்ற தாயின் இதயத்தை விலவேசியா? ஈர கொலைய, நுரையீரல, சிறுநீரகத்தை, கண்ண விலவேசி விப்பியா? நீ நல்ல மகனா? ஆனா விக்கிற உன் பூமி தாயின் இதயத்தை விக்கிற, ஈரக்கொலைய விக்கிற, நுரையீரல, சிறுநீரக, மார்ப விக்கிற. மார்பில் பால் குடிக்கலாம், அதை அறுத்த ரத்தம் குடிக்கலாமா? செய்கிறாய், செய்கிறாய். தண்ணீரை பெருக்கி வச்சுட்டு போகலாம், தேக்கி வைக்கலாம், மரங்களை நட்டு வளர்த்து விட்டு போகலாம். மலையை மணலை எப்படி உருவாக்குவாய்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? போ, சாலையில் போ, ஓரங்களில் பார், உன் தாயின் மார்பு அறுத்து கற்குவியலாக மணலாக நொறுக்கி கிடப்பதை பார். உனக்கு கண்ணீர் வந்தால் என்னை நினைத்து பார். உனக்கு முன்பு உங்க அண்ணன் எவ்வளவு காயத்தோடு நிற்கிறேன் என்று பார். நீ என்ன செய்து விட்டு போகிறாய்? உன் பிள்ளைகளுக்கு என்ன வைத்து விட்டு போக போகிறாய்? பணமா, மாளிகையா, காரா, நகையா, உடைகளா? குடிக்க நீர் வைத்து விட்டு போவாயா? சுவாசிக்க காற்றை விட்டு செல்வாயா? என்ன இருக்கு? எதை வைத்து விட்டு செல்வாய்? நம் பாட்டன் ஆறிலே தண்ணி குடித்தான், அருவியிலே குடித்தான், கிணறிலே குடித்தான், ஏரி குளங்களிலே குடித்தான். நீ போத்தலிலே குடித்துக் கொண்டிருக்கிறாய். நாளை என் மகன் மாவீரன் எதில் குடிப்பான்? யாரு குறவலையாவது கடித்து ரத்தம்தான் குடிக்க வேண்டும். அந்த நிலையில் விட்டுவிட்டு செல்ல போகிறாயா உன் தலைமுறையை? இந்த பூமி உனக்கானதா? உலக உயிர்களின் உயிர் உடைமை இல்லையா? நீயே வாழ்ந்து தீர்த்து விட்டு செல்ல போகிறாயா? இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு இடமாக இருக்காது, இல்லை என்றால் வாழ்வதற்கு இடம் இருக்காது என்கிறார் நம்முடைய அப்பா நம்மாழ்வார். போய் படி, சூழியல் அறிவியல் அரசியல் என்று ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய புத்தகம், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், படித்துப்பார். இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் தான் பூமியில் வாழ்நாள் என்று உலகில் நூத்தி இருபது நாடுகளின் ஆய்வறிஞர்கள் ஐநாவிலே சமர்ப்பித்த அறிக்கை. அங்கே சூடாக கொந்தளிச்சு கொதித்தவர்கள் தங்கள் நாட்டிற்கு போனவன் குளிர்ந்து அமைதியானார்கள் என்று எழுதியிருக்கிறார். ஐநாவும் கண்டுக்கல, ஒருத்தனும் கண்டுக்கல, எழுதினவனும் படித்தவனும் நானும் மட்டும்தான் கத்திக்கொண்டு. பனிரெண்டு ஆண்டு தான்டா பூமிக்கு வாழ்நாள் இருக்கு. நீ சந்திர மண்டலத்துல போய் காற்று இருக்கிறா, தண்ணீர் கண் பார்த்துட்டு இருக்கிறோம். யார முதல்ல குடியேற்றுற? இந்துக்களையா, இல்ல இஸ்லாமியரையா, இல்ல கிறிஸ்தவரையா? இங்க இருக்கிற பூமியில இருக்கிற காத்த குடிக்கிற நீரை சரியா வையா சாமின்னா அதுக்கு நாதி கிடையாது. சந்திர மண்டலம் உன்னை ரஷ்யா அமெரிக்காலாம் இந்தியனை குடியேற்ற விட்டு வேடிக்கை விட்டு இருந்துருவான், அப்படிதானே? தேண்ட இளவு காசு. இங்க சந்திராயனுக்கு ராக்கெட்டுக்கு மேல சந்திர மண்டலத்துக்கு போகுது. எங்கால கக்குசு சாக்கடை அல்றதுக்கு பூமிக்குள்ள இங்க சாக்கடை ட்ரைனேஜுக்குள்ள குன்னு கீழே போயிட்டு இருக்கேன். அமெரிக்கா சாக்கடை எந்திரத்துல அள்ளுது, வாக்க கை கிட்ட போடுது. இந்த வாக்க மண் கழிவை மனிதன் அள்ளுறான், வாக்க எந்திரத்துல போடுறான். ஏன்? Digital develop develop. இந்த அப்பு இந்த மனித கழிவை மனிதரே அல்றானடா, அவமானமடா. ஒருத்தன் சிந்திக்கல. ஏன் அல்றவன் அவன் இல்லை, நான். அதனால அவனுக்கு கவலை இல்லை. இதெல்லாம் மாற்றணும்னா உங்கள் வாக்கு வலிமையானது. தலைவன் தூக்கியது அநீதிக்கு எதிராக துவக்கு, நாம் தூக்க வேண்டியது அநீதிக்கு எதிராக வாக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் அழிம்பில் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணரணும். எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உங்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற இந்த மகனுக்கு அதிகாரத்தை தாருங்கள், வலிமை தாருங்கள். எங்கள் தத்துவத்தின் பிள்ளைகளாக, தமிழ் தேசிய அரசியலின் கொள்கை தூதுவர்களாக நாற்பது வீரர்களை உங்கள் முன் நிறுத்துகிறேன். அவர்களை வெல்ல வைத்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். எப்படி உங்களுக்காக உரிமை குரல்களை எழுப்புகிறார்கள் என்று பாருங்கள். நான் என்னிலும் மேலானவர்களை, ஆக சிறந்த தகுதியானவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கிறேன் என்கிற உறுதியை உங்களுக்கு நான் தருகிறேன். நான் குணங்குடி அனிபா அவர்கள் சிறையில் இருக்கும் போது பதிமூணு ஆண்டுகள் அவர் விடுதலைக்காக குரல் கொடுத்தேன். விடுதலை அடைந்த பிறகு என்னை வீட்டில் வந்து சந்தித்தார்கள். என்னை வாழ்த்தி எனக்கு சொன்ன வார்த்தைகள் இன்னும் நினைவில் இருக்கிறது. மக்கள் உங்களை நம்புகிறார்கள், மக்களை நம்பி நடங்கள், நம்பும்படி நடங்கள் என்று சொன்னார். அந்த வார்த்தைப்படி நான் உங்களை நம்பி நடக்கிறேன், நீங்கள் நம்பும்படி நடக்கிறேன், என்னை நம்பி வாக்கு தாருங்கள். எங்களுக்கு நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மக்களின் நலன் காக்கும் என்கிற உறுதியை என் தமிழ் மீதும் என் தாயின் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நேசிக்கிற என் தலைவன் பிரபாகரன் மீதும் உறுதியிட்டு நான் சொல்லுகிறேன்.